உலகத்தில் ஒரே ஒரு உண்மை யாராலும் மறுக்க முடியாது. அது மரணம். நம் உடல் ஒரு இயந்திரம் போல செயல்படுகிறது. காலம் செல்ல செல்ல அது சோர்ந்து விடுகிறது. வயதானதாலும் நோய்களாலும் விபத்துகளாலும் மரணம் ஏற்படுகிறது. ஆனால் ஒருவருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஆன்மீக நம்பிக்கையில் இது ஒரு பிறவிக்கு பிறவியின் தொடக்கம் மட்டுமே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மத்திற்கு ஏற்ப நேரம் வரும். மரணத்தை தடுக்க முடியாது. ஆனால் தாமதமாக்கலாம். ஆரோக்கியமான உணவு, மன அமைதி, நல்ல பழக்கங்கள் நீடித்த வாழ்வுக்கான திறவுகோல்கள். மரணத்தை வெல்ல முடியாது. ஆனால் அது வரும் வரை வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கலாம். நாம் நம்மைப் போல வாழ்ந்தால் மரணம் பயமில்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திடாதீங்க. நன்றி.